அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் YouTube சேனல்லேருந்து ஈஸ்வரன். இந்த பதிவில் கோதான் அப்படிங்கிற ப்ராடக்டை பற்றி நம்ம பார்க்கலாம். இது என்ன பர்பஸுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஜைட்டானிக் கோதான் அப்படிங்கிறது வந்து கம்போஸ்டிங் பர்பஸ்க்காக வரக்கூடிய ப்ராடக்ட்டு. இதில் என்ன விதமான கம்போஸ்டிங்னா, இது வந்து ஃபங்கல் பேஸ்டு கம்போஸ்டிங் ப்ராடக்ட்டு. நார்மலாக வந்து நம்ம பாக்டீரியாவில் தான் வந்து கம்போஸ்ட் பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம், கம்போஸ்டிங்காக பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். இது வந்து ஃபங்கல் பேஸ்டில் வர்ற ப்ராடக்ட்டு. இந்த மெயினாக ஏலத்துக்கு எப்படி நம்ம பயன்படுத்தலாம், எதுக்காக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா பழைய கிழங்குகள் வந்து இருக்கும். அதே மாதிரி மேலே இலைகளெல்லாம் வந்து நம்ம கவாத்து பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல கம்போஸ்டிங்காக வைப்போம். அந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா பேஸ்டில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. அதில் என்ன பாக்டீரியாவில் என்ன பண்ணோம் அப்படின்னா, பாக்டீரியாவில் வந்து அதிகமான நாள் எடுத்துக்கும் அது மக்க வைக்கிறதுக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது நாள் எடுக்கும். ஆனால் ஃபங்கலில் என்ன அப்படின்னீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சிலிருந்து அறுபது நாளில் சீக்கிரம் வந்து அது கம்போஸ்ட் ஆகிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாக்டீரியாவுக்கு வந்து அதிகமான தண்ணி தேவைப்படும். அப்போ தான் வந்து அதனோட லைவாக இருந்து உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும். ஃபங்கலை பொறுத்த வரைக்கும் வந்து கம்மியான தண்ணி இருந்தாலும் போதும், அது கம்போஸ்டிங்க்கு உண்டான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும். அப்போது சீக்கிரம் இது மக்கவும் வைக்கும், தண்ணியும் கம்மியான தண்ணியிலையும் இது வந்து நல்லா வேலை செய்யும். அடுத்ததாக பார்த்தா ஏன் இந்த கம்போஸ்ட் பண்ணணும், நம்ம இலதலைகளோ அல்லது கிழங்குகள் அதுதான் நார்மலாகவே வந்து மக்கிருமே அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி இல்லை. இப்போ நார்மலாக வந்து நல்ல நுண்ணுயிர்கள் பாக்டீரியா, ஃபங்கல், புரோட்டோசோவாஸ் எல்லாம் வந்து நம்ம சாயிலில் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் மக்க வச்சதுன்னா நம்ம செடிக்கு வந்து நன்மையை செய்யும். ஆனால் கெட்ட பாக்டீரியா, கெட்ட ஃபங்கல் இந்த மாதிரி வந்து நம்ம சாயிலில் அதிகமாக இருக்கிறதுனால அதுவும் மக்க வைக்கும். ஆனால் அது மக்கினாலும் நம்ம செடிக்கு வந்து பாதிப்பு தான் கொடுக்கும். என்ன மாதிரி பாதிப்பு வரும்னா உங்களுக்கு சீக்கிரம் அழுகல் விழுகிறது. இப்போ நம்ம ஏன்னா தொண்ணூறு சதவீதம் நம்ம அதிகமான ரசாயன உரம்னு ரசாயன மருந்துகளையும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்போ இதில் வந்து அங்கே நல்ல நுண்ணுயிர்கள் வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்போது என்னென்னா நம்ம மக்கிருச்சுன்னு நம்ம நினச்சாலும் அங்கே அழுகலை வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். அதனால தான் நம்ம வந்து அதிகமான ஃபங்கசைடு அழுகலுக்கு மருந்து கொடுத்தாலும் அது அடுத்தடுத்து சீக்கிரமாக பரவிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம். அப்போது இந்த மாதிரி நல்ல ஃபங்கல் பாக்டீரியாக்கள் வந்து கம்போஸ்ட் பண்ணிருச்சுன்னா உங்களுக்கு அந்த அழுகக்கூடிய தன்மையும் குறைஞ்சிரும், நம்ம மருந்துகளையும் கம்மியாக பயன்படுத்தினாலும் போதும். அப்போ இது வந்து கம்போஸ்ட் ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கார்பன் வந்து நம்ம சாயிலில் கிடைக்கும். நல்ல கார்பன் கிடைச்சாவே நல்ல சாயிலுக்கு போரோசிட்டி கிடைக்கும். அதே மாதிரி நல்ல மைக்ரோப்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆகிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம இந்த இதை வந்து கம்போஸ்டிங்க்கு நம்ம பண்ண பண்ண தான் நம்ம தேவையில்லாமல் கெட்ட பாக்டீரியா கெட்ட ஃபங்கலையும் நம்ம கொஞ்சம் குறைக்க முடியும். இப்போது இது அங்கே சாயில்லையே நம்ம கார்பனை இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அதிகப்படியான சாணி குப்பை ஆ ஆட்டு எருவு இந்த மாதிரிலாம் பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. நான் அதனால தான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லுவேன், நம்ம ஏலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேவையில்லாமல் ஆட்டாம்புழுக்க சாணி குப்பையெல்லாம் கொண்டுட்டு வந்து பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அங்கேயே நம்ம அதிகமான கார்பனை வந்து நம்ம எடுக்க முடியும். நம்ம சாயிலிருந்தே நம்ம அங்கே பழைய கிழங்குகள் செடி தலைகள்லேருந்தே நம்ம ஏல செடியோட தலைகள்லேருந்தே நம்ம எடுக்க முடியும். அதனால் நம்ம அந்த செலவு தேவையில்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த கோதான் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கார்பனும் இன்க்ரீஸ் ஆகும், கெட்ட மைக்ரோப்ஸோட டெவலப்மெண்ட்டும் அங்கே குறையும். பழைய சப்பு இந்த கிழங்குகள் வந்து கம்போஸ்ட் ஆகிறப்போ அதில் இருக்கிற நுண்ணூட்டங்கள் செடிக்கு வந்து ப்ராப்பராக ஈஸியாக சீக்கிரம் எடுத்து கொடுக்க முடியும். அதனால் நமக்கு என்னென்னா இந்த சரம் காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா போல்டாகவும் இருக்கும். இது கோதான் பயன்படுத்தின பிளான்டர்ஸுக்கு தெரியும், காய் வந்து நல்லா ப்ராப்பராக அந்த செட்டிங்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த அழுகலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக குறையும், நல்லா மைக்ரோப்ஸ் வந்து அங்கே டெவலப் ஆகிறதுனால. இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மாதம் மாதம் உங்களுக்கு கொடுக்குறதுனால கொடுக்கலாம், இல்லை அந்த கவாத்து பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப இதை பயன்படுத்தலாம். இந்த கிழங்குகள் வந்து மக்காமல் இருக்குது, கொஞ்சம் அழுகல் குறையாமல் இருக்குது அப்படிங்கிறப்பவும் இந்த ஜைட்டானிக் கோதானை நீங்கள் பயன்படுத்தலாம். எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிழங்கெல்லாம் நல்லா மக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பேரலுக்கு அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள்லேயே நல்லா கம்போஸ்ட் ஆகிக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் மந்த்லி ஒன்ஸு நீங்கள் ஒரு ஒரு பேரலுக்கு வந்து ஒரு கால் கிலோலேருந்து அரை கிலோ பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அந்த கிழங்குகளாக இருந்தாலும் சரி, மற்ற சரியான மக்காமல் இருந்தாலும் கம்போஸ்ட் ஆகாமல் எந்த இது இருக்கோ இது வந்து கம்போஸ்ட் பண்ணி கொடுத்துரும். நல்லா சாயில் போரோசிட்டி கார்பனையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தயிர் மருந்து பயன்படுத்துகிறப்பவுமே கோதான் வந்து கூட கொடுத்துக்கலாம். இப்போது நாங்கள் பார்க்குற ஃபீல்டில் வந்துட்டு இந்த தயிர் மருந்து கூடவே வந்துட்டு கோதானையும் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். இது தனிப்பட்டு நீங்கள் பயன்படுத்தணும்னாலும் பேரலுக்கு ஒரு அரை கிலோ நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே நல்லா கிழங்குகளாக கம்போஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஜைட்டானிக் எம்மு கூட இந்த கோதான் வந்துட்டு கலந்து கொடுத்தாலும் இன்னும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும், நல்ல வேரோட்டம் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த இந்த கார்பன் இன்க்ரீஸ் பண்ணுறது, இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்து பிளான்ட்டுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி ஏலத்துக்கு ஏன் வந்து அதிகமான சாணி குப்பையோ இந்த ஆட்டாம்புழுக்கையோ நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அங்கே வந்து அதிகமான அழுகல் வந்து நமக்கு ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போது இந்த மாதிரி கம்போஸ்ட் ஆகாத சாணி குப்பை இதுகளெல்லாம் நம்ம போடுறப்ப அழுகலை அதிகப்படுத்தி விட்டுரும். நீங்கள் வந்து அப்படியே பயன்படுத்தணும் அப்படின்னாலும் அந்த குப்பைகளை வந்து சாணி குப்பை, ஆட்டு எரு எதுவாக இருந்தாலும் கம்போஸ்ட் பண்ணிட்டு பயன்படுத்தலாம். இல்லை கம்போஸ்ட் பண்ணாமல் போட்டிங்கன்னா அதிகமான அழுகலை உருவாக்கி கொடுத்துரும். இல்லைன்னா அந்த குப்பைகளை கொடுத்ததுக்கப்புறம் இந்த கோதனம் நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னாலும் அந்த கம்போஸ்டிங் வந்து நடந்துடும். அதனால தான் நம்ம வந்து அந்த சாணி குப்பைகள் இது ஏலத்துக்குன்னு இல்லை, எந்த பயிர்களுக்கு நம்ம வந்து பண்ணணும்னாலும் அதை நம்ம பார்த்து பண்ணணும். நீங்களே பார்க்கலாம், நீங்கள் சாணி குப்பை கொடுத்துருக்கிறப்ப செடி நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதனோட பாதிப்புகள் வந்து வேரழுகளை சீக்கிரமாக கொண்டு வந்து கொடுத்துரும். ஏன்னா அது கெட்ட மைக்ரோப்ஸுக்கும் உணவாக போகும். ஏன்னா நம்ம மண்ணில் வந்து நல்ல மைக்ரோப்ஸ் அதிகமாக இல்லாத பட்சத்தில் இந்த பிரச்சனையை வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் வந்துட்டு சாணி குப்பையோ அல்லது மல்ச்சிங் பண்ணாலோ கவாத்து பண்ணியிருக்கிறோம் எது பண்ணாலும் இந்த மாதிரி கம்போஸ்டிங்க்கு உண்டான வேலைகளை நம்ம பார்க்குறது வந்து செடியோட பாதிப்புகள் வந்து குறையும். அதே மாதிரி வந்து நம்ம புண்ணாக்குகள்லாம் நம்ம பயன்படுத்துவோம். இந்த புண்ணாக்குகள் வந்து பயன்படுத்துகிறப்போ இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து அந்த புண்ணாக்கு வந்து நல்லா பிளான்ட்டுக்கு நல்லா ஹெல்த்தாக இரு ஹெல்த்தியை கொடுக்கும். ஆனால் அந்த புண்ணாக்குகளையும் மக்க வைக்கிறதுக்கு நல்ல மைக்ரோப்ஸ் தேவைப்படும். வெறும் மைக்ரோப்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு இதை கொடுத்தோம் அப்படின்னம்னா அது மக்கிறதுக்கும் டைம் எடுக்கும். நம்ம என்ன காரணத்துக்கு கொடுக்குறோமோ அதனோட விஷயம் சீக்கிரம் நடக்காது. அப்போ நீங்கள் வந்து எந்த தொழு உரங்கள் பயன்படுத்தினாலும் சரி, புண்ணாக்குகள் பயன்படுத்தினாலும் சரி, அல்லது கிழங்கு மக்க வைக்கிறது, இலைகளை எல்லாம் மக்க வைக்கிறதுக்கும் இந்த கோதான் நீங்கள் பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும், நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.